ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் ஸ்ரீமத் கோதாய நமஹ. அடுத்ததாக 14வது பாசுரம். ஸ்ரீசைலேஷதயா வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே புரபிரகுன்யாம் துளசீகானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே भोगमादिराजाय சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதஹம்போஜசம்ஸ்ரிதம் குணபாரிதம் தயாபாலமுனிம் வந்தே வேதாந்தவர்ணிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் ததபாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்வஹமாஸ்ரயாமி. ஓம் ஸ்ரீமத் கோதாய நமஹ. அடுத்ததாக 14வது பாசுரம். பக்தர்கள் ஒன்று கூடி ஒரே விதமான இறை அனுபவம் கூடி ஒரே விதமான பக்தியுள்ள எம்பெருமானை பாட வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகிறது. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கடியர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பழுதவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதானாவுடையாய் சங்குழ சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோரெம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் தேகத்தை முன்புறமாக வைத்து அதனுள்ளே ஹிருதய கமலம் பின்புறமாயிருப்பதால் அதை இங்கு தெரிவிக்கின்றார். ஆத்ம குணத்தை தோட்டமாக வைத்து அது செழிப்பாக இருக்க ஹிருதயம் உதவுகின்றன. செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான் அஞ்ஞானம் என்னும் மலர் மலர்ந்துள்ளது. எம்பெருமானுடைய பகவத்பக்தியினால் ஞானம் என்னும் மறுமலர் மலர்ந்து அஞ்ஞானம் என்னும் மலர் கூம்பி போய்விட்டன. செங்கல் பொடிக்கூரை வெண்பழுதவத்தவர் அதுவரை உள்ளத்தில் படிந்திருந்த ஆசாபாசங்கள் என்னும் கரைகள் எல்லாம் ஹிருதயத்தை விட்டு வெளியேறிவிட்டன. வெண்பல் என்பது எல்லாம் எம்பெருமான் என்று அவனைத் தவிர வேறு எதுவும் பேசாதவர், அதான் அதுக்கு வெண்பல் பேர்.
வேதம் சொல்லும்போது சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் தஸ்மாஹ நியாயமேஷாபதிரிக்தமாகுஹு என்று வேதம் தெரிவிக்கிறது. தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அப்பேற்பட்ட மகா பக்தர்கள் அனைவரும் வந்துவிட்டார்கள். தங்கள் திருக்கோயிலாகிய இதயகமலத்தின் தாழைத்திருப்பவர்களாய் வந்துவிட்டனர். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை எப்படி எழுப்பதாக சொல்லி எம்பெருமானுடைய பரிபூர்ண முன்னானுபவத்திலே ஈடுபட்டுள்ள நங்கா எழுந்திராய் நானாதானாவுடையாய், மிகவும் பக்தி உள்ளவர்களை பிள்ளாய் நங்காய் என்று விசேஷமாக அழைக்கின்றார். எம்பெருமானுடைய குணானுபவத்தை பற்றி எப்போதும் நினைத்து கொண்டு பேசுபவளே எழுந்திரு, எல்லோரும் கூடியிருந்து அப்படின்னு சொல்லாலே எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்துருக்கணும். நீ மட்டும் அனுபவிச்சா போறாது, நாங்கள் எல்லாரும் வரணும். என்ன பண்ணணும்? எழுந்து சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கம் சக்கரம் கதை பத்மம் முதலியோடு அகன்ற அழகிய திருமார்போடும் அங்கு ஸ்ரீவத்சவன்னம் திருமரவோடும் கௌஸ்துபத்தோடும் திருவின் சாநித்தியத்தோடும் நேர்மையான இடையோடும் அங்கிருந்து மின்னி திகழும் பீதக ஆடையோடும் அடித்தளமும் தாமரையே அங்கைகளும் பங்கயமே என்றெல்லாம் வர்ணித்துள்ளபடி எம்பெருமான் நமக்கு காட்சி தருகின்றான் பங்கையக்கண்ணன். அவனை நாம் பாடி எல்லோரும் நாம் அவனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற வேணும். எல்லாரும் வாங்கோ அப்படின்னு எல்லாரையும் அழைத்து எல்லோருக்கும் அந்த அனுபவத்தை காட்டி தெரிவிக்கின்றார். எல்லோரும் அதுபோல் நாம் அனைவரும் கூடி எம்பெருமானுடைய அந்த விசேஷமான ஒரு சேவையை சேவித்து அவனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேணுமாய் ஸ்ரீ கோதாநாயிகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருமலை வெஞ்சுமோர் கணபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தி விட்டுச்சித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தர்யை கோதாயை நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.